ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, வராகி தாயே துணைன்னு என்னையே மனசுல நினச்சிக்கிட்டு இந்த அதிர்ஷ்ட என்னை தொட்டு விட்டாய் தானே. இனி அடுத்தடுத்து அஞ்சஞ்சு படியாக உன் வாழ்க்கையில உன் மனசுல இருக்க அத்தனை விஷயங்களும் அழகா நிறைவேற போகுது. இது வரைக்கும் நான் நினைச்சது எதுவுமே நடக்கல, ஏமாற்றங்களும் தோல்விகளும் துயரங்களும் மட்டும்தான் எனக்கு கிடைச்சதுன்னு ரொம்ப வருத்தப்பட்டு சொல்லிக்கொண்டே இருந்தாயல்லவா? இப்போது இனிமே உன் வாழ்க்கையில வரப்போற மாற்றத்தை மட்டும் பாரு. நீ கேட்பதையெல்லாம் உனக்கு சிறப்பாக கொடுத்து உன் கர்ம வினையையும் கஷ்டங்களையும் போக்கி உனக்கான நல்லதை நடத்தி தர வந்துட்டேன். இனிமே நீ யாரிடமும் போய் கையேந்தி நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. உன் நம்பிக்கைக்கும் உன் நல்ல மனசுக்கும் சேர்த்து இந்த வராகி அம்மாவே நன்மைகளை அள்ளி தரப்போறேன். என் அருள் உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எப்போதும் சோர்ந்து போகாதே. இனிமே எப்போதும் வராகி தாயே துணைன்னு என்னை முழுசா நம்பி நேர்மறை எண்ணங்களோட நீ இரு. நீ எங்க போனாலும் எவ்வளவு தூரம் என்னை விட்டு போடினாலும் இந்த வராகி அம்மா உன்னை விட்டுற மாட்டேன் என் செல்லமே. என் அருளை உனக்கு அள்ளி கொடுத்து ஆசீர்வதிச்சு நீ கேட்ட விஷயங்கள் அனைத்தையும் சிறப்பாக நடத்தி தரப்போறேன். நீ எது வேணும்னு என்கிட்ட கேட்டு வந்தியோ அதை சிறப்பாக உனக்கு செய்து கொடுக்க போறேன். உன்னை சுத்தி இருக்கிறவங்க யாரையும் நம்ப முடியாம வராகி அம்மா எனக்கு யாரை நம்புறதுன்னு தெரியலையே, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா நடந்துக்கிறாங்களே, நீ தான் எனக்கு ஒரு நல்ல வழியை காட்டணும்னு என்னை நம்பி வந்தாய் அல்லவா? அதனால தான் இப்போது உனக்கான நல்லதை செய்யக்கூடிய, உன் உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கக்கூடிய ஒரு நல்ல நபரை உனக்காக உன்னை நோக்கி அனுப்பி வைக்க போறேன். இனிமே நீ சிரிப்பும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் மனநிறைவாக வாழும்படி உனக்கு நல்லது செய்யக்கூடிய நபர்கள் உன்னை சுத்தி இருப்பாங்க. உன் மூச்சிலும் இதய துடிப்பிலும் உன் கண்ணீரின் புனிதத்திலும் இந்த வராகி அம்மா கலந்து இருக்கும்போது இனிமே உனக்கு எந்த கவலையும் வேண்டாம் என் செல்லமே. உன் வாழ்க்கையை பற்றிய உண்மையை நீ உணர்ந்து கொள்வதற்கான நேரம் வந்துருச்சு. இனிமே நீ உன்னை நம்பு. உன்னை சுத்தி இருக்கிற மனிதர்களிடம் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோ. இந்த வராகி அம்மாவுக்காக நீ உன் உடம்பை துன்புறுத்தி கடுமையான விரதம் எதுவும் இருக்கணும்னு நான் எதிர்பார்க்கவே மாட்டேன். நீ என்னை முழுவதுமாக வந்து சேரணும்னா அமைதியாக, உண்மையாக, நேர்மையாக, யாருக்கும் துரோகம் நினைக்காம எல்லாருக்கும் நல்லது செய்யக்கூடிய நல்ல பிள்ளையாக இருந்தாலே போதும் என் செல்லமே. இப்போதே நீ அனுபவிக்கும் வேதனையையும் சோதனையையும் முடிவுக்கு கொண்டு வந்து உன் பிரார்த்தனைகள் அனைத்தையும் நிறைவேற்றி உனக்கான நல்லதை நடத்தி தருவேன். நான் எப்போதும் உன் கூட இருக்கும்போது நீ எதுக்காகவும் கலங்க வேண்டிய அவசியமே இல்லை. காலம் கடந்து போனாலும், மனசு உடைஞ்சு நின்னாலும், கனவு கலைந்து நின்றாலும், உறவுகள் உன்னை விட்டு உதறி போனாலும் இந்த வராகி அம்மா எப்போதும் உனக்கு துணையாக இருப்பேன். உன் லட்சியத்தை நீ எட்டி பிடிப்பதற்கும் உன் குறிக்கோளை நீ அடைவதற்கும் இந்த வராகி அம்மா உனக்கு துணையாக இருக்க போறேன். நீ முதல்ல தைரியமா எழுந்து நில்லு. மறுபடியும் உன் மனசுல நம்பிக்கையை கொண்டு வா. உன் இதயத்தில் மீண்டும் துணிவையும் தைரியையும் வளர்த்துக்கொள் என் செல்லமே.
துணிவும் தைரியமும் உனக்குள்ளே இருக்கும்போது கண்டிப்பா நீ வெற்றி பெற்றே தீர்வாய். நீ ஒரு ஆள் கிடையாது. நீ எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியிலும் இந்த வராகி அம்மா உனக்கு துணையாக இருந்து வழி நடத்தி உன் வாழ்க்கைக்கான வெற்றியை பெற்று தருவேன். எல்லாருடைய வாழ்க்கையிலையும் நீ மரத்தின் வேராக இருக்க முடியாதல்லவா? சில பேர் உன்னை முழுசா நம்புவாங்க, சில பேர் உன்னை சந்தேகத்தோட பார்ப்பாங்க, சில பேர் உன்னை ஒதுக்கி நிராகரித்து வைப்பார்கள். அதனால யார் எப்படி இருந்தாலும், உன்னை என்னவா நினைச்சாலும், உதிரும் இலையாக நினைச்சாலும், வெட்டப்படும் கிளையாக நினைச்சாலும், நீ எப்போதும் நீயாக இரு. உன் வாழ்க்கையின் இயல்பை புரிந்து கொண்டு யதார்த்தமான ஆளாக வாழ கத்துக்கோ. நீ எதை நினைக்கிறியோ, எதை நடக்கணும்னு ஆசைப்படுறியோ, அது அனைத்தையும் உனக்கு நடத்தி கொடுப்பதற்கு இந்த வராகி அம்மா தயாராக இருக்கேன். நீ எப்போதும் எதை நினைத்தும் கவலை கொள்ளாதே. உனக்கு எல்லாமுமாய் நான் இருக்கும்போது கண்டிப்பா நீ வாழ்வில் வெற்றி பெறுவாய் என் செல்லமே. உன் மனசுல நீ நம்பிக்கையோட இருக்கும்போது, நல்லது நடக்கும்னு உறுதியோட நம்பும்போது, அதற்கேற்ற பலனாக இந்த வராகி அம்மா உன் ஆசைகள் அனைத்தையும் நிறைவேற்றி கொடுத்தே தீருவேன். நம்பிக்கையை மட்டும் கைவிட்டாத, அதுதான் உனக்கு எல்லாமுமாக இருந்து உன் வாழ்க்கைக்கான வெற்றியை தரப்போகுது. வாழ்க்கைனா சில பல பிரச்சனைகளும் தடையும் தடங்கல்களும் வரதான் செய்யும். நீ ஜெயிக்கவே கூடாதுன்னு உன் வெற்றியை தட்டி பறிக்கவும் பல பேர் சூழ்ச்சி வலை விரிப்பார்கள். இது எல்லாமே இயற்கையா எல்லார் வாழ்க்கையிலையும் நடக்கக்கூடிய விஷயங்கள் தான். அதனால வெற்றி கிடைக்கலேனாலும், தோத்து போனாலும், தோல்வியை தட்ட திறந்தாலும், வெற்றியை தட்டி படித்தாலும் நீ எதை பார்த்தும் பயப்பட வேணாம். துணிஞ்சு தைரியமா நில்லு. முன் வச்ச காலை பின்னெடுக்காம நீ தைரியத்தோட ஒவ்வொரு அடியையும் எடுத்து வச்சாலே இந்த வராகி அம்மா உனக்கான உண்மையான மதிப்பை இந்த உலகத்துக்கு புரிய வைப்பேன். அதாவது நீ வெற்றி பெற தகுதியான பிள்ளை, முயற்சியும் துணிவும் மன உறுதியும் கொண்ட பிள்ளைங்கிறத இந்த உலகுக்கே உணர்த்துவேன் என் செல்லமே. உன் வாழ்க்கை பாதையில சூரியன் போல ஒளிர்வதற்கு, உனக்கான வெளிச்சத்தை தருவதற்கு, உனக்கு வழிகாட்டியாக இருப்பதற்கு இந்த வராகி அம்மா நான் இருக்கேன். உனக்கு எல்லாமுமாக இருந்து உன்னை வழிநடத்த நான் இருக்கும்போது நீ தேவையில்லாம கவலை கொள்ளாதே. உன் ஆற்றலை உயர்த்தி உனக்கான வெற்றியை மிக பெரிய அளவுல தரப்போறேன். யாருடைய விஷயத்திலும் தேவையில்லாம தலையிடாதே. உன் எண்ணங்களும் உணர்வுகளும் செய்கைகளும் எப்போதும் நேர்மறையாக இருக்கும்படி பார்த்துக்கோ. இந்த 5 5 5ங்கிற எண் தான் உன் வாழ்க்கையை அழகான மாற்றமாக மாற்ற போகுது. மற்றவங்க என்ன செய்கிறாங்க, மற்றவங்க நம்மளை பற்றி என்ன நினைக்கிறாங்க, நமக்கு பின்னால் நம்மளை பற்றி என்ன பேசுவாங்க யோசிப்பாங்கன்னு நீ எதை பற்றியும் கவலைப்படாமல் உன் வாழ்க்கையில் மட்டும் கவனம் செலுத்து. கண்டிப்பாக உன் வாழ்வில் உயர்வு உண்டாகும்படி இந்த வராகி அம்மா நான் செய்வேன். வாழ்க்கையின் பாடங்களை நீ கற்றுக்கிட்டு தான் ஆகணும் என் செல்லமே. அடுத்தவங்களுக்காக உன் நேரத்தையும் மனசையும் வீணாக்காதே. சில பேர் நீ எதிர்பார்த்ததற்கு மாறாக நடந்து கொள்ளும் போதும், உனக்கு துரோகம் செய்து உன் நம்பிக்கையை சிதைக்கும் போதும் நீ அதுக்காக கவலைப்படவே கூடாது.
என்ன நடந்தாலும் அதை கடந்து வர தயாராகு. யார் உனக்கு கொடுக்கிற துன்பமும் உன் வாழ்க்கைக்கான முடிவாக இருந்து விடாது. யார் உனக்கு என்ன துன்பத்தையும் துயரத்தையும் கொடுத்தாலும் அதை தாண்டி நீ ஜெயிக்கிறதுக்கு இந்த வராகி அம்மா உனக்கு வழிகாட்டியாக இருப்பேன். உன் வாழ்க்கையில உனக்கு தேவையானதையெல்லாம் கொடுக்க நான் இருக்கும்போது நீ தைரியமா உன்னுடைய முயற்சியை தொடங்கு. மனசை மகிழ்ச்சியா வச்சுக்கிட்டு உண்மையையும் தைரியத்தையும் உனக்குள் நிலை நிறுத்திவிடு என் செல்லமே. எதையும் சிந்தித்து செயல்படுத்தும் திறனும் நேர்மையும் உனக்குள் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். நானே உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கையை உயர்த்தி உனக்கான நல்ல விஷயங்களையும் நடத்தி முடிப்பேன். இந்த உலகம் உன்னை உயர்வடைய செய்வதற்காகவும் உனக்கு வெற்றிகளை கொடுப்பதற்குமாகவே உனக்கு சந்தோஷத்தையும் சோகத்தையும் அனுப்புது. சந்தோஷம் வந்தாலும் சோகம் வந்தாலும் நீ எதையுமே தண்டனையாக எடுத்துக்கொள்ளாதே. நல்லது கெட்டது எது நடந்தாலும் அது உன் ஆன்மாவை செம்மைப்படுத்தும் அருள் வழி நினைச்சுக்கோ. ஒவ்வொரு துன்பமும் ஒவ்வொரு கஷ்டமும் உனக்குள் மறைந்திருக்கும் வலிமையை வெளிப்படுத்தும் சாவியாக இருக்கும். உன் கடமைகளை நீ மகிழ்ச்சியோடு அன்போடு செய்யும் போது இந்த வராகி அம்மா நானே உன் வாழ்க்கைக்கான வளர்ச்சியை கொடுப்பேன் என் செல்லமே. எந்த துன்பமும் உன்னை சிதைக்காத அளவுக்கு உனக்கு எல்லாமுமாக இருந்து நல்லதை நடத்தி தர்றேன். நீ அமைதியோட நம்பிக்கையோட உன் வாழ்க்கையை வெற்றிகரமா வாழ தயாராகு. எல்லாரும் சேர்ந்து வாழ்க்கையில முன்னேறணும்னு நினைக்காம தனி ஒருவனாக வாழ்க்கையில் முன்னேறுவதுதான் உண்மையான உயர்வு. ஏன்னா மனிதர்களை அடுத்தவனை கூட சேர்த்துக்கிறதே அவன் மூலமா நம்ம ஜெயிக்க முடியுமா, அவன் மூலமா நமக்கு ஏதாவது உதவி கிடைக்குமா, அவங்க கூட சேர்ந்து அவங்க காலை பிடிச்சிக்கிட்டு நம்மளும் ஏறிடலாமான்னு யோசிக்கதான். நீ எப்போதும் கூட்டமாக அவங்களையும் இவங்களையும் எதிர்பார்க்காம தனியா தனித்திறமையோட தனித்துவத்தோட ஜெயிக்க பழகு. அதுதான் உனக்கான வலிமையின் அடையாளம். இந்த வராகி அம்மாவின் அருளும் ஆசீர்வாதங்களும் உனக்கு இருக்கும்போது கண்டிப்பா நீ தனியாகவே ஜெயிக்க முடியும் என் செல்லமே. உனக்கு பாதுகாப்பாக இந்த வராகி அம்மா இருக்கும்போது கண்டிப்பா நீ வெற்றி பெற்றே தீருவாய். உன்னுடைய தன்னம்பிக்கையும் தைரியமும் உனக்கு தெய்வீக சக்தியாக இருக்கும்போது அதை நம்பி நீ முன்னேறு. மற்றவங்களை விட 100 மடங்கு மேலான ஆற்றல் உனக்குள் உறங்கி கிடக்குது. உன்னுடைய நல்ல எண்ணங்களும் ஒழுக்கமும் கண்டிப்பா உன் வாழ்க்கையை மாத்தும். நீ எப்போதும் எதற்காகவும் மனம் கலங்காதே என் செல்லமே. மாயையான பொய்யான வழிகளில் வரும் எதையும் நம்பி நீ ஏமாந்து போகாதே. எது நடந்தாலும் ஏன் நடக்குது, எதுக்கு நடக்குது நல்லா யோசி. நீ நடந்து போற ஒவ்வொரு பாதையிலும் உன் வாழ்க்கையில நடக்கிற ஒவ்வொரு விஷயங்களிலும் என் அருளால் உனக்கு நல்லது நடக்கும்படி நான் செய்றேன். உன்னுடைய வாழ்க்கை பாதை இனி ஜொலிக்க போகுது. நீ செய்யும் ஒவ்வொரு செயலும் இந்த வராகி அம்மாவின் அருளால் சிறப்பாய் நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். உன் வாழ்க்கையை எப்படி வடிவமைக்கணுமோ அதன்படி வடிவமைச்சு உனக்கான வெற்றியை தர்றேன். உன் எதிர்காலத்தை அழகான காலமாக, அர்த்தமுள்ள காலமாக நான் ஆக்கி தர்றேன். சோம்பல், பயம், சந்தேகம் இது எல்லாத்தையும் விடுத்து உறுதியான நம்பிக்கையோடு நல்ல எண்ணத்தோட நீ செயல்பூர்வமாக இரு.
இனி என் அருளால உனக்கு நல்லதே நடக்கும்படி நான் செய்கிறேன் என் செல்லமே. உன்னுடைய முயற்சிகள் ஒருபோதும் வீண் போகாது. ஒவ்வொரு விஷயத்தையும் நான் உனக்காக திருப்திகரமா செய்ய போறேன். உன் உள்ளத்தில் நீ மனசார என்னை நம்பி என் பெயரை கூப்பிடும்போது, வராகியம்மான்னு என்னை கையெடுத்து கும்பிட்டு வணங்கும் போது, அந்த நிமிடமே உன் கவலைகளும் குழப்பங்களும் மாயையான பொய்யான விஷயங்களும் உன்னை விட்டு அகன்று போகும்படி நான் செய்வேன். உனக்கான பாதையை தெளிவாக காட்டி நீ வெற்றி பெறுவதற்கான நல்வழிகளையும் நான் வரவழைப்பேன். எந்த விஷயமா இருந்தாலும், அது சின்ன பிரச்சனையோ பெரிய விஷயமோ, எதையுமே மனசுல போட்டு யோசிச்சு குழம்பிக்கிட்டே இருக்காத. உன்னை வலிமையாக்கக்கூடிய, உன்னை ஜெயிக்க வைக்கக்கூடிய பல விஷயங்களை நான் உன் கண்களில் காட்ட போறேன். இனி வரும் நாட்களில் நான் உனக்கான நல்வழியை காட்டி உன் மனசுல நம்பிக்கையும் உற்சாகத்தையும் கொடுத்து கண்டிப்பா உன்னை ஜெயிக்க வைப்பேன். நீ நினைச்ச எல்லாமே உன் ஆசைப்படி உன் வாழ்க்கையில நடக்கும்படி இந்த வராகி அம்மாவே உனக்கு துணையாக இருக்க போறேன். நீயும் மனசுல உற்சாகத்தோடு நம்பிக்கையோடு அமைதியோட உன் வாழ்க்கையை வாழ தயாராகு. நடப்பது எல்லாமே நல்லதுக்காக தான் நடக்குதுன்னு அதை சந்தோஷமா அனுபவிக்க கத்துக்கோ. என் அருளால இனிமே உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்படி செய்வேன் என் செல்லமே. உன் மனசுல நீயாகவே கண்டதையும் கற்பனை செய்து கவலைப்படாமல் நடக்கும் அனைத்தையும் ஏற்றுக்கொள்ள பழகு. விதி 1000 எழுத்துக்களை எழுதியிருந்தாலும் உன் மதியால் நீ அத்தனையும் மீறி மாற்றி வெளியே வர முடியும். தெய்வத்தால் ஆகாததும் முயற்சியால் முடியும்னு கேள்விப்பட்டிருப்ப. இந்த வராகியம்மா நீ என்ன முயற்சியை செஞ்சாலும் அதை உனக்கு தெய்வாதீனமாக நல்லபடியாக வெற்றிகரமாக நடத்தி முடிக்கிறேன். அப்புறம் என்ன, முயற்சியும் இறை பக்தியும் உனக்குள் இருக்கும்போது கண்டிப்பா நீ வாழ்க்கையில ஜெயிச்சு நல்ல நிலைமைக்கு வருவாய். உன் கஷ்டங்களையும் கவலைகளையும் என் காலடியில வச்சுட்டு சந்தோஷங்களையும் இன்பத்தையும் மகிழ்ச்சியையும் வெற்றியையும் பெற நீ தயாராய்க்கோ என் தங்கமே.